தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலியல் வழக்கில் சிக்குகிறார் திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாலியல் வழக்கில் சிக்குகின்றார் திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி, அந்த வழக்கு விசாரணை முடிந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை அனுபவிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் ஞானசேகரன் தரப்போ உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. இந்த ஞானசேகரன் என்பவர் திமுக பிரமுகர் என்பது குறிப்பிடத்தக்கது. கீழ்கோர்ட் உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்பொழுது ஞானசேகரன் தப்புவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம், திமுக அரசாங்கத்தின் அரசு வழக்கறிஞரே சரியாக வாதாட விடாமல் செய்து ஞானசேகரனை தப்புவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது அரசு வழக்கறிஞரான திமுக பிரமுகர் அந்த ஞானசேகரன் வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் சரியாக வாதாடாமல் விட்டுவிட்டால் ஞானசேகரன் குற்றத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு, தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்படலாம். ஆகவே திமுக இந்த நாடகம் ஆடலாம் என்று கருதப்படுகிறது. அதாவது உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை வைத்து விசாரித்து வாதாட வைத்து தண்டனை பெற்றுக் கொடுத்து விட்டது. ஆனால் ஞானசேகரன் மேல்முறையீடு செய்யும் பொழுது திமுக ஞானசேகரனுக்கு ஆதரவாக செயல்படலாம். திமுக அரசு வழக்கறிஞர் ஞானசேகரனுக்கு ஆதரவாக, அதாவது வழக்கில் அந்த பெண்ணுக்கு நியாயம் பெற்று தருவதற்கு பதிலாக சரியாக வாதாடாமல் கோட்டை விட்டு விடலாம் என்று கூறப்படுகிறது. அப்போது ஞானசேகரன் தப்பி வைக்கப்படலாம். ஆக இது திமுகவின் முன்னேற்பாடாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கில் முக்கியமான 2 சாட்சிகள் விசாரிக்கப்படவில்லை என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம், தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், அவருக்கும் ஞானசேகரனுக்கும் மிகுந்த நெருக்கம் உள்ளது. ஞானசேகரனுடைய வீட்டில் பிரியாணி சாப்பிடுகிற அளவுக்கு நெருக்கம் உள்ளது. ஆக இந்த பாலியல் வழக்கில் இது மா சுப்பிரமணியத்துக்கு பங்கு இருப்பதாக அண்ணாமலை கூறுகிறார். ஏற்கனவே அந்த ஞானசேகரன் நிறைய பெண்களை உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு சப்ளை செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பாலியல் வழக்கில் மா சுப்பிரமணியம் சம்பந்தப்பட்டுள்ளார் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். திமுக வட்டச் செயலாளர் கோட்டூர்புரம் சண்முகம் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். 2 பேரையும் விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை பரபரப்பு கோரிக்கை வைத்துள்ளார். இந்த விசாரணை மறு விசாரணை செய்யப்படலாம் இந்த வழக்கு. அப்பொழுது அமைச்சர் மா சுப்பிரமணியத்தையும் கோட்டூர்புரம் சண்முகத்தையும் விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைவருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ஏனென்று சொன்னால் இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டலில் அமைச்சர் சுப்பிரமணியத்துக்கு கண்டிப்பாக தொடர்பு உண்டு, மா சுப்பிரமணியத்துக்கு. ஆனால் மா சுப்பிரமணியம் இந்த வழக்கில் சிக்க வைக்காமல் தப்புவிக்கப்பட்டுள்ளார்.
திமுக அவரை காப்பாற்றியுள்ளது. அதை முதல்ல அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மா. சுப்பிரமணியம் இந்த பாலியல் வழக்கில் சிக்கியுள்ளார். அவரை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். ஆக மா. சுப்பிரமணியத்தை தப்புவிப்பதற்காகவே இந்த அரசு வழக்கறிஞர் இந்த அளவுக்கு செயல்பட்டுள்ளார். சுப்பிரமணியத்தை தப்பிக்க விட்டு அந்த ஞானசேகரனுக்கு மட்டும் தண்டனை பெற்றுக் கொடுத்துள்ளார். சுப்பிரமணியம் விசாரிக்கப்படவே இல்லை. அமைச்சர் மா. சுப்பிரமணியம் இந்த வழக்கில் விசாரிக்கப்படவே இல்லை. ஆக அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் மா. சுப்பிரமணியத்திடம் விசாரிக்க வேண்டும், இந்த வழக்கு மறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அண்ணாமலை கூறுகிறார். ஆகவே இந்த பாலியல் வழக்கில் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் வசமாக சிக்கியுள்ளார். அதிலிருந்து விடுபடுவது மிகப்பெரிய கஷ்டம். ஆகவே தமிழக அரசு என்றாலும் சரி, நீதிமன்றம் என்றாலும் சரி, நடுநிலையாக விசாரிக்க வேண்டும். அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தை, கோட்டூர் சண்முகத்தை விசாரிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். இதற்கு நீதிமன்றம் சம்மதிக்கிறதா, காவல்துறை சம்மதிக்கிறதா, அரசு வழக்கறிஞர் திமுக வழக்கறிஞர் மேரி சாந்தி சம்மதிக்கிறாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.